ஜுரம் அடிச்சு தான் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய்க்கிறாங்கன்னு தெரியும் சார் எனக்கு. அப்போ மருந்து சாப்பிட்டானே எனக்கு தெரியாது கொஞ்சம் கூட. பசங்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன், என்கிட்ட சொல்லவே இல்லை. திரும்ப எங்கள் பெரிய பையன் ஃபோன் பண்ணி, நான் சென்னையிலேருந்து வரேம்மா, எங்கள் தங்கச்சி பையன் vizhuppuramத்தில் இருக்கிறான், அவங்க வருவாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ காலையில் வாமானா. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நான் எங்கள் சின்ன பையன் இட்டுன்னு உடனே நாங்கள் போனோம். போகும்போது அங்கே மருந்து சாப்பிட்டான்னு தெரியும் சார்.
இதுமாதிரி தம்பியை வந்து பாய்சன் சாப்பிட்டாரு, அட்மிட் பண்ணியிருக்கேன்னு தான் சொன்னாங்க. அது எதனாலலாம் எனக்கு தெரியல. அதனால தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது திட்டினீங்களா போனீங்களான்ட்டு அப்பாவுக்கு கால் பண்ணேன். அப்புறம் உடனே கார் வச்சு அங்கேருந்து நானும் அம்மாவும் தம்பி இங்கே இட்டுட்டு வந்துட்டோம். ஸ்டான்லியில் இட்டு வந்துட்டு இங்கே அட்மிஷன் போட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு விட்டாங்க. அப்போல்லாம் எங்களுக்கு இந்த பொண்ணு தான் கலந்து தந்தேன்னு எங்களுக்கு தெரியாது. ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபோனை வந்து எங்கள் சித்தி பையன் ஒருத்தன் எடுத்து பார்த்தான். சேட்டிங்கை ஃபஸ்ட்டு கேஷுவலாக இவங்க பேசுகிற மாதிரி தான் சார் இருந்தது. அப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, tea குடிச்சா நல்லா இருந்ததான்னு கேட்டிருக்கு. இனி போகிற tea நல்லா தானே இருக்கும் அப்படின்ட்டு இவனும் பண்ணியிருக்கான். இல்லை அதில் நான் எலி பேஸ்ட்டு கலந்துட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஷாக் ஆகிருக்கான். அது எக்ஸ்பிரி ஆன எலி பேஸ்ட்டு தான், ஸோ அந்தளவு எஃபெக்ட் இருக்காது, வாமிட் பண்ணிவிட்டு நீ படுத்துரு, எல்லாம் சரியாயிடும் காலையில் ஒன்று சொல்லியிருக்கு.
பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது. திரும்ப அவங்க ஊரில் இருந்த தம்பிகிட்டே ஒருத்தர்கிட்ட அவங்க அப்பா நம்பரை வாங்கி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாப்லையா, மாமா இது போல் இது சூர்யா எலி பேஸ்ட்டு சாப்பிட்டானா, ரம்யா தான் tea யில் கலந்து கொடுத்துன்னு சொல்கிறான், எவ்வளோ அளவுன்னு கேட்குறாங்க டாக்டரு அப்படின்னு கேட்க பார்த்து, அது எனக்கு தெரியாதுப்பா, அப்படிலாம் இருக்காது, என் பொண்ணு அப்படிலாம் செஞ்சுருக்காது அப்படின்னாராம். எழுப்பி கேட்குற மாதிரி கேட்டாராம். அந்த பொண்ணு நான் கொடுக்கவே இல்லை, நான் பேச தெரியல அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் கொஞ்ச நாள் சென்னு திரும்ப இவன் பொண்ணுக்கே மெசேஜ் அனுப்பி சார், ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே, என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, நான் யாருக்கிட்டையும் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், என்னை இப்படி மாட்டி விட்டியா, ஹரியானாக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், நான் தான் கொடுத்தேனே, எங்கள் அப்பா என்னை அடித்து சாவடிக்கிறாரு அப்படின்னு திரும்ப மெசேஜ் பண்ணியிருக்கு சார்.
ரம்யா குடும்பத்துலேருந்து இது வரைக்கும் யாருமே வரல சார். 1 மந்த் ஆகுது இங்கே அட்மிட் பண்ணி. இது வரைக்கும் ஒருத்தவங்களும் யாரும் கேட்கல, எதுவும் பேசலை.
போலீஸ் தரப்பில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாரி இல்லை ஐயா. அவங்க எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாரி தான் பண்ணுறாங்க.
இது வரைக்கும் எஃப்ஐஆர் காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி, இப்போ 2 டேஸ் முன்னாடி போனேன், கேஸ் ஃபைல் பண்ணாங்க, சிஎஸ்ஆர் காப்பி வருதுன்னாங்க, வந்து வாங்கிக்கன்னாங்க. நான் போய் வாங்கலான்னு போனேன். இப்போ நீங்கள் போங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க சார். இன்றைக்கி கால் பண்ணி கேட்கும்போது அப்பா அனுப்புங்க, சைன் போட்டு சிஎஸ்ஆர் காப்பி அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க சார். என் பேர் அருண்குமார், ஜெயசூர்யாவோட அண்ணன். நான் இங்கே சென்னையில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அன்றைக்கி வந்து நைட்டு எப்பயும் போல் கேஷுவலாக தான் முடிச்சுட்டு ஒர்க் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு வந்தபோது கால் வந்தது. இந்த மாதிரி பசங்க கிட்டேருந்து, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து, இந்த மாதிரி தம்பியை வந்து பாய்சன் சாப்பிட்டாரு, அட்மிட் பண்ணியிருக்கேன்னு தான் சொன்னாங்க. அது எதனாலலாம் எனக்கு தெரியல. அதனால தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது திட்டினீங்களா போனீங்களான்ட்டு அப்பாவுக்கு கால் பண்ணேன். சரி, நான் உடனே அங்கே முண்டியம்பாக்கம் கிளம்பி நான் போயிட்டேன். அங்கே ஜிஹெச்சுக்கு அட்மிட் ஆகிடணும். நான் இங்கேருந்து அங்கே கிளம்பி உடனே போயிட்டேன். போயிட்டு அங்கே கேட்டும்போது எதுவும் அங்கே ட்ரீட்மெண்ட்டு அந்த அளவு ஃபெசிலிட்டி அங்கே எதுவும் இல்லை ஹாஸ்பிட்டலில். நான் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தோம், அப்படியே தான் எதுவுமே ட்ரீட்மெண்ட் அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி தெரியல. ரொம்ப இருக்க நிலமை மோசமாக தான் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் உடனே கார் வச்சு அங்கேருந்து நானும் அம்மாவும் தம்பி இங்கே இட்டுட்டு வந்துட்டோம். ஸ்டான்லியில் இட்டு வந்துட்டு இங்கே அட்மிஷன் போட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு விட்டாங்க. இங்கே ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 5 டேஸு கொஞ்சம் இதாக இருந்தான்.
அப்போல்லாம் எங்களுக்கு இந்த பொண்ணு தான் கலந்து தந்தேன்னு எங்களுக்கு தெரியாது. ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபோனை வந்து எங்கள் சித்தி பையன் ஒருத்தன் எடுத்து பார்த்தான். லோன் கட்டணும், அந்த ஃபோனில் தான் ஹோம் லோன்லாம் போகுது, அதெல்லாம் கட்டணுன்ட்டு ஹோம் லோன் கட்டலான்னு பார்க்கும்போது தான் அந்த சேட்டிங் ஹிஸ்ட்ரிலாம் எங்களுக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு தானே காரணம்ன்ட்டு என் தம்பி சொன்னான். சேட்டிங்கை ஃபஸ்ட்டு கேஷுவலாக இவங்க பேசுகிற மாதிரி தான் சார் இருந்தது. அப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, tea குடிச்சா நல்லா இருந்ததான்னு கேட்டிருக்கு. இனி போகிற tea நல்லா தானே இருக்கும் அப்படின்ட்டு இவனும் பண்ணியிருக்கான். இல்லை அதில் நான் எலி பேஸ்ட்டு கலந்துட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஷாக் ஆகியிருக்கான். எலி பேஸ்ட்டு கலந்த அதிர்ச்சியான நானும் உண்மையாகவே குடிச்சிட்டேன், நானும் நிஜமாகவே கலந்துட்டேன்னு அது அமைச்சிருக்கு. அது எக்ஸ்பிரி ஆன எலி பேஸ்ட்டு தான், ஸோ அந்தளவு எஃபெக்ட் இருக்காது, வாமிட் பண்ணிவிட்டு நீ படுத்துரு எல்லாம் சரியாயிடும் காலைல எழுந்தோடனே சொல்லியிருக்கு. என்ன தான் சொல்கிறது, ஒரு விளையாட்டாக பண்ணது வந்து எங்கள் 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 குடும்பத்தையே சுத்தமாக உடச்சி உட்கார வச்சிச்சு சார். ஒன்றும் எங்களுக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
இந்த பையன் அங்கே சென்னையில் தரைமனையில் இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி படித்தான் சார். அப்போ வந்து இந்த பொண்ணு வந்து நான் வீட்டில் துணி துவைச்சிட்டு இருந்தேன். இவங்க இதுக்கு முன்னாடி எப்போ பழக்கம்னான்னு தெரியாது. பக்கத்து வீட்டு பொண்ணு தான் ரம்யா. அது வந்து எனக்கு மாமா பொண்ணு, தங்கச்சி முறையாக தான் வேணும் சூர்யாவுக்கு. சந்திக்கிற ஃபோனில் தான் மீட் பண்ணுறாங்கன்னு தெரியும். நேரடியாக பேசி நாங்களும் யாரும் பார்க்கல, அவங்களும் பார்க்கல. ரெண்டு பேருமே பக்கத்து வீடாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு இவனும் போக மாட்டான், அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வராது. அவங்க அப்பா அம்மா எல்லாம் relationship நாங்கள் போவோம், கொல்லிவலி வேலைக்கு எல்லாத்துக்குமே நானும் போக வருவேன் தெரியும். மற்றபடி இந்த பசங்க பேசிக்கிட்டு எங்களுக்கு தெரியல சார். இப்போ இடையில இப்போ 2ஆம் தேதி பிப்ரவரி 2ஆம் தேதி எதிர் வீட்டு பொண்ணுடைய வீடு கிரகப்பிரவேசம் vizhuppuram த்தில். அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் போயிட்டா, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே போயிட்டாங்க. எங்கள் பையன் சின்ன பையன் நடு பையனும் இருந்தாங்க. இன்னொரு விசேஷம், 2 விசேஷம் இருக்குது, நீங்கள் 2 பேரும் வண்டியில் போயிட்டு வந்துருங்க, நான் இங்கே போய் வரமான்னு சொல்லிட்டு போயிட்டான். அவனுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ஜுரம் அடிச்சிருந்தால வீட்டில் படுத்துனே இருந்தான். சரி அதான் டயர்டாக இருக்கான் பழகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய் அப்பான்னு சொல்லிட்டு போயிட்டேன் சார். நான் கரெக்டாக 8:10க்கெல்லாம் வந்துட்டேன். வந்து பார்த்தா திரும்பவும் படுத்துகிட்டே இருக்கிறான். சின்ன பையன் எங்கன்னு கேட்டான், அவன் மட்டும் போயிட்டான் ஃபங்க்ஷன், நான் போகலம்மா. நான் ஏன்டா போகலன்னு, எனக்கு உடம்பு டயர்டாக இருக்குது, நான் போகலை அப்படின்னு சொன்னான். சரி சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு நான் சின்னவன் வருவானான்னு இப்படி வெளியே வந்துட்டேன். அந்த டைமில் அவன் சாப்பிட்டானா நான் தெரில சார். கொஞ்சம் ஒரு 12 மணி இருக்கும். அப்புறம் சின்னவனும் வந்துட்டான். நாங்கள் போயிட்டு படுத்துட்டோம். சாப்பிட்டியாப்பான்னா, நான் சாப்பிட்டேம்மா, எனக்கு வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டான். அவனும் போய் பெட்ரூமில் போய் படுத்துட்டான். நாங்களும் படுத்துட்டோம். 12 மணிக்கு எஞ்சி வெளியில் வந்தான். நான் என்னப்பா இப்போ இந்த நேரத்தில் வெளியிலன்னு கேட்டான். நெட் யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னா. அவன் இந்த நேரத்தில் நான் 12 மணிக்கு என்ன பண்ணி நெட் யூஸ் பண்ண போகிற, வந்து படுறா அப்படின்னு சொன்னேன். எங்கள் சின்ன பையனும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எஞ்சி வெளியில் வந்தான். என்னம்மா அப்படின்னு கேட்டான். தெரிலப்பா நெட் யூஸ் பண்ண போகிறேன்றான், வந்து படுக்க சொல்கிறான்னு சொல்லிட்டு நானும் அவனுமே போய் கதவை திறந்து வச்சுட்டு போய் படுத்தேன். கொஞ்ச நேரம் சேர்ந்து சூர்யா வந்து படுப்பா உள்ள அப்படின்னா குரலே வரல. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சும் கூட்டம். ஏஞ்சி வந்து வெளியில் பார்த்தா கட்டில் ஆள் இல்லை, வெளியில் செப்பல் கிடக்குது, மெத்தையில் இருக்கானு. மெத்தைக்கு ஏறினா உடனே எனக்கு ஃபோன் வருது சார். இவர் டெல்லியிலேருந்து எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் மருமக அவங்க அம்மா வீட்டில் இருக்குது, பக்கத்து ஒரு மழைமிட்டில், தம்பி இங்கே சென்னையில் இருக்கிறதால அதுக்கு ஃபோன் பிறண்டுகள்லாம் பண்ணியிருக்கானுங்க, எனக்கு ஃபோன் வரலன்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாப்புல. அவர் எனக்கு ஃபோன் படித்து இது போல் தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்காப்புலையா முடியும் பக்கத்தில் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எங்கள் மருமகளும் ஃபோன் பண்ணி உடனே அவங்களும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அத்தா இது போல் தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களாம்மாண்ணா, ஜுரம் அடிச்சு தான் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய்க்கிறாங்கன்னு தெரியும் சார் எனக்கு. அப்போ மருந்து சாப்பிட்டானே எனக்கு தெரியாது கொஞ்சம் கூட. பசங்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன், என்கிட்ட சொல்லவே இல்லை. திரும்ப எங்கள் பெரிய பையன் ஃபோன் பண்ணி, நான் சென்னையிலேருந்து வரேம்மா, எங்கள் தங்கச்சி பையன் விழுப்புரத்தில் இருக்கிறான், அவங்க வருவாங்க நான் பார்த்துக்கிறேன், நீ காலையில் வாமாண்ணா. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி நான் எங்கள் சின்ன பையன் இட்டுன்னு உடனே நாங்கள் போனோம். போகும்போது அங்கே மருந்து சாப்பிட்டான்னு தெரியும் சார். அதுக்கப்புறம் அது போல் அந்த பொண்ணு தான் கொடுத்துட்டுன்னு இன்னும் மெசேஜ் எங்கள் பசங்க எங்களுக்கு சென்னைக்கு அனுப்பிட்டு அங்கே பார்த்து எனக்கு பிள்ளை பயமாயிடுச்சு. ஏற்கனவே 2 பேரும் அங்கே இறந்துட்டாங்க எங்கள் ஊரில் மருந்து சாப்பிட்டு, இந்த எலி பேஸ்ட் சாப்பிட்டு. வெளியில் எங்கள் நைட்டும் போகலான்னு எல்லோரும். அப்புறம் நாங்கள் பேசினோம். எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
நைட்டு படுத்து கிடக்கும் போது என் பெரிய பையன் வந்து மணி கரெக்டாக 2ஆம் தேதி மணி 1:30 மணி அளவுக்கு ஃபோன் பண்ணாப்புல. அப்பாப்பா என்ன தம்பி எதனா ஏசினான்னு கேட்டாப்புல. இல்லைப்பா ஏசலைப்பா. நான் தம்பி இதை போல் மருந்து சாப்பிட்டாப்புலன்னு எனக்கு ஃபோன் பண்ணான். அதுக்கு பிற்பாடு தான் என்னடா ஆச்சுன்னு கேட்க பார்த்து இதை போல் தம்பி சொன்னான், எலி பேஸ்ட்டு அந்த பொண்ணு கலந்து கொடுத்துருதுன்னு சொன்னாங்க அப்படின்னாப்புல. என்ன அதுக்கு பிற்பாடு தான் நான் என்ன பண்ணேன், சரின்ட்டு விடிஞ்ச பிறகு அவங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஏன்பா இதை போல் உன் பொண்ணு பண்ணுறது சரிதானா அப்படின்னு பார்த்து, என் பொண்ணு எதுவும் செய்யலையே, வேணா என் பொண்ணுக்கிட்டே கொடுக்குறேன் அப்படின்னாப்புல. அப்படி எடுத்துன்னு போய் கொடுத்தாப்புல. அது என்ன இருந்துச்சு, பெரியாப்பா இருந்துச்சு. அம்மா பெரியாப்பான்னு சொல்லாத, என் காதெல்லாம் கூசுது, நீ என்ன அந்த போல் மருந்து கலந்து கொடுத்த, இது நியாயமானு கேட்க பார்த்து யார் சொன்னது கொடு சூர்யா கிட்ட எப்படி நான் ஏம்மா நான் டெல்லியில் இருக்கிறேன், அவன் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடினேன், கொடுன்றே, நான் எப்படிம்மா கொடுக்குறேன்னு பார்த்து, நீ எதை வந்தாலும் தப்பிக்கலாம், ஃபோனில் எல்லாம் அத்தாசி இருக்குது, உங்கள் அப்பா எதிர்க்க வச்சுக்கின்னு நீ சமாளிக்காத அப்படின்னு பார்த்து ஃபோனை கட் பண்ணிட்டாப்புல. அப்புறம் ரெண்டாவது அவங்க அப்பாவுக்கு ஃபோன், அவங்க அப்பா கிட்ட பேச பார்த்து, நீ வந்து எங்கள் மோளை வந்து மிரட்டுற, அப்படி இருந்தால் நீ பழைய மிஸ்ஸஸ் இருந்தால் தான் எங்களை மிரட்டுவ. நான் சொன்னேன், ஐயா இதை போல் புது மிஸ்ஸஸ் தான் இது, அன்னன்ன டேட்டு வருஷம் பூரா இருக்குது, யாரும் நாங்கள் மிரட்டுறதுக்கு இல்லை அப்படின்னு பார்த்து, நீ வேணா அந்த மிஸ்ஸஸ் அனுப்புனாப்புல. நான் உங்ககிட்ட அனுப்புறதுக்கு வையலன்ட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
ஆமாம் சார், நாங்கள் தம்பிக்கிட்ட அந்த மாதிரி ஃபோர்ஸை சொல்லிட்டோம். ரெண்டு வீட்லேயும் எங்களுக்கு தெரிய வந்து நானும் அம்மாவும் போய் ரெண்டு வீட்லேயுமே பேசணும். பேசிவிட்டு அந்த பொண்ணும் வந்து என்னால் முடியல அப்படி சொல்லிடுச்சு. நானும் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன், இவன் தம்பியும் இதுக்கப்புறம் அவன் செட் ஆகாது அப்படின்ட்டு விலகி இருந்துட்டான். ஒரு 4 months இருக்கும். மறுபடியும் அகைன் அகைன் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பண்ணி அவனை திரும்ப அது பேசி அந்த பொண்ணு கையில் எடுத்துகிட்டு இதுக்கு ஃபோட்டோ அனுப்பும்போது இவன் மனசு மாறிடுது. இவன் மனசு மாறுனதுனால மறுபடியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் எங்களுக்கு தெரிய வந்து சொல்லும்போது அப்புறம் மறுபடியும் இது ஆயிடுறாங்க. மறுபடியும் அது அது அகைன் தொடர்ச்சியாக இதே பண்ணிட்டு வந்தது. இப்போ லாஸ்ட்டாக வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்லிட்டோம், நம்மளுக்கு செட்டே ஆகாது, ஊர் முறையில் நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சி முறை இதை வந்து நடைமுறைக்கு ஒத்து வராதுடான்னு சொன்னோடனே இவனும் புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் சுத்தமாக பேசுறதே தவிர்த்துட்டான் சார். திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி எலி மேலே மெத்திரிக்கு வா, tea இருக்குது குடிக்கிறியான்னு கேட்டது, இவனும் போயிருக்கான். சரி, குடிச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு. இவனுக்கும் தெரிஞ்சிருக்கு, குடித்த உடனே தெரிஞ்சிருக்கு. மூக்கிலேருந்து ஸ்மோக் வந்ததுக்கப்புறம் தான் போயிருக்காங்க ஹாஸ்பிட்டல். ரம்யா குடும்பத்துலேருந்து இது வரைக்கும் யாருமே வரல சார். 1 month ஆகுது இங்கே அட்மிட் பண்ணி இது வரைக்கும் ஒருத்தவங்களும் யாரும் கேட்கல, எதுவும் பேசலை. நாங்கள் மீடியாவுக்கு வந்து இந்த மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாம் வந்து கேட்குறாங்க.
போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்தாங்களா? கம்ப்ளைண்ட் எடுத்து சிஎஸ்ஆர் கொடுத்தாங்களா? எஃப்ஐஆர் தான் ஃபைல் பண்ணி எதனா உங்களுக்கு தெரியும் உங்கள் சைடில் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷனை தானாக இங்கே அட்மிட்டில் பாய்சன் கேஸ்னாலே இன்வெஸ்டிகேஷன் வருவாங்கள்ல சார், அதை வந்து பார்த்தப்ப அவங்க எடுத்துகிட்டு போனாங்க சார் ஸ்டேட்மெண்ட்டு. ஸ்டேட்மெண்ட்லேயும் வந்து அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கும் அந்த பொண்ணோட எதிர்காலத்தை காப்பாற்றுறதுக்கும் குடும்ப மானத்தை காப்பாற்றுறதுக்காக அவன் பொய் சொல்லிட்டான். நானாக தான் சாப்பிட்டேன், வேறு யாரும் இது பொறுப்பு இல்லை, மன உடைச்சல்னால நான் சாப்பிட்டேன் அப்படி சொல்லிட்டான். இந்த மெசேஜ்லாம் நானும் அப்பாவும் பார்த்துட்டு அவங்ககிட்ட கேட்கும்போது உண்மைதான்ப்பா, அந்த பொண்ணு தான் கலந்து கொடுத்தது, அந்த பொண்ணு நலத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் நான் பார்த்தேன், நம்ம குடும்பம் வெளியே அசிங்கப்படக்கூடாது, அவங்க குடும்பம் பெரிய குடும்பம், அவங்க அப்பா எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்காங்க, அவங்க அப்பாவையும் நான் பார்த்தேன், எல்லாரையும் பார்த்து தான் நானாக ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு இப்போ காலேஜ் ரெகுலராக இவனை இந்த மாதிரி பேசிட்டு கொடுத்த ஒரு கில்ட்டு கூட இல்லாமல் அது காலேஜ் போகிறதுன்றாங்க, ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்கேன்னு ஊரில் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அதெல்லாம் கேட்கும்போது தான் சார் மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன தான் லவ் பண்ணியிருந்தாலும் ஒரு பையன் இப்படி இருக்கும்போது ஒரு ஃபோனாவது அட்லீஸ்ட் ஃபோனாவது பண்ணி கேட்டுருக்கணும் எப்படி இருக்காங்க என்னன்னு. உண்மையாக பண்ணியிருந்தா அதானே சார் நடக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒன்றுமே அந்த ஃபேஸ் அதுக்கு சுத்தமாக உணர்ச்சியே இல்லை, அந்த மாதிரி உணர்ச்சி.
அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது சார். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது அவனும் இது போலீஸ் வந்து கேட்டார். ஒரு 4 நாள் சென்னை எஸ்ஐ வந்தாராம். அவர் வந்து கேட்கும்போது எங்கள் அம்மா எங்கள் தம்பிலாம் என்னை திட்டுறாங்க, நாங்கள் இப்போ எதுவுமே திட்டுறோம் சார், நாங்கள் முன்னாடிலாம் சொல்லிடுறோம் இதெல்லாம் அசிங்கம் இல்லையாடா, இப்படிலாம் பண்ணலாமா கொள்ளலாமா நாங்கள் கேட்டுருக்குறோம், எத்தனை தடவை வான் பண்ணிக்கிறோம், இது அசிங்கம், இதை கைவிட்டுரு சூர்யா, இது தேவையில்லை, உனக்கு நாங்கள் நல்லா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், உனக்கு என்ன வயசாகுது, நாங்கள் என்ன செய்யலை, நீ கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே செஞ்சு வைக்கிறல, இது எங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது எங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படிலாம் சொல்லி நிறைய தடவை நான் திட்டம் பண்ணிக்கிறேன் சார். அந்த சமயத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட நான் எதுவுமே கேட்கல சார் அவனை. ஆனால் அவன் சொன்னது வந்து எங்கள் தம்பி அண்ணன் எல்லாருமே எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறாங்க, எனக்கு தேவையில்லை, எனக்கு ஃபோன் பண்ணாதேன்னு ஃபோன்லாம் நம்பரை வந்து லாக் பண்ணி வச்சுட்டுருக்கிறான், பிளாக்ல போட்டுக்கிறான். அந்த பொண்ணு அவங்க அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்குது, காலேஜில் இருக்கிற பொண்ணுங்க ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி என் நம்பரை பிளாக்லேருந்து எடு, நான் என்ன பண்ணேன், ஏன் என் நம்பரை அப்படி பண்ணுறா, நீ சொல்லாத நான் பேச மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்குது போல மெசேஜில். அதெல்லாம் தெரியாது, கையெடுத்து காட்டியிருக்குது இந்த தற்கொலை பண்ணிக்கோ அப்படின்ட்டு. நிறைய தடவை அதை போல் அவனை பிளாக்மெயில் பண்ணியிருக்குதான் சார். அதெல்லாம் ஃபோனில் பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாது, எங்கள் வீட்டுக்காரர் படிக்கவே தெரியாது சுத்தமாக, அவருக்கு ஸ்கூலுக்கே போகலை, இதுதான் சார் தெரியும். அன்றைக்கி என்ன tea யில் கலந்து தான் கொடுத்துருக்குது. பக்கத்து வீட்டு மெத்தையில் வந்து இந்தாண்ட இவன் போய் வாங்கியிருக்கிறா, கூட்டுக்குது ஃபோன் பண்ணி என்ன சொல்லிச்சே தெரியாது, அதுவும் எதை சொல்லி வர வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. இவன் போய் வாங்கி குடிச்சிருக்கிறான் சார்.
அதே போல.
குடிச்சதுக்கப்புறம் தான் அவனுக்கு மூக்குலேருந்து ஒரு மாதிரி புகை மாதிரி வருது, என்ன கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது நான் எலி பேஸ்ட் கலந்து கொடுத்துட்டேன், ஒன்றும் ஆகாது, அது எக்ஸ்பைரி ஆனது தான், நீ சாப்பிட்டேனாக்கா உன்னை காப்பாற்றிடுவாங்க, நான் சாப்பிட்டா எங்கள் அப்பா என்ன சாவடிச்சிடுவார், உன்னை காப்பாற்றிடுவாங்க, அதெல்லாம் பயப்படாத, வாந்தி வந்தால் எடு, இல்லைன்னா நீ படுத்து தூங்கு அப்படிலாம் மெசேஜில் தான் சார் அனுப்பிக்குது. திரும்ப அந்த மெசேஜை பார்த்துட்டு திரும்ப கொஞ்ச நேரம் சென்று பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டுருக்கிறான். ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்ன உடனே அவன் 3 ஹாஸ்பிட்டல் எப்படி சுற்றி அலைஞ்சிட்டு தான் சார் எட்டு போய்க்கிறான். மடப்பட்டு ரோல்பட்டுன்னு அப்படி போயிருக்கான். அதுக்கப்புறம் முடியும் பக்கம் வரும்போது தான் அவன் மருந்து சாப்பிட்டேனே அவன் சொல்லியிருக்கிறான், ரொம்ப வயிறு முறுக்குது, வாடா திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல பார்த்து என்ன தாண்டா சாப்பிட்டா சொல்லுன்னு சொல்ல பார்த்தா இது போல் எலி பேஸ்ட்டு ரம்யா கொடுத்துட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னான், ஹரின்ற தம்பிக்கிட்ட. அவன் தான் அதுக்கப்புறம் சரி டாக்டர்கிட்ட சொல்லி கேட்கணுன்ட்டு எவ்வளோ மருந்துப்பா சாப்பிட்டான்னு கேட்டாங்களாம். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது. திரும்ப அவங்க ஊரில் இருந்த தம்பிகிட்டே ஒருத்தர்கிட்ட அவங்க அப்பா நம்பரை வாங்கி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாப்லையாம், மாமா இது போல் இது சூர்யா எலி பேஸ்ட்டு சாப்பிட்டானா, ரம்யா தான் tea யில் கலந்து கொடுத்துன்னு சொல்கிறான், எவ்வளோ அளவுன்னு கேட்குறாங்க டாக்டரு அப்படின்னு கேட்க பார்த்து, அது எனக்கு தெரியாதுப்பா, அப்படிலாம் இருக்காது, என் பொண்ணு அப்படிலாம் செஞ்சுருக்காது அப்படின்னாராம். எழுப்பி கேட்குற மாதிரி கேட்டாராம். அந்த பொண்ணு நான் கொடுக்கவே இல்லை, நான் பேசவே இல்லை அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் கொஞ்ச நாள் சென்னு திரும்ப இவன் பொண்ணுக்கே மெசேஜ் அனுப்பி சார் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே, என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, நான் யாருக்கிட்டையும் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், என்னை இப்படி மாட்டி விட்டியா, ஹரியானாக்கிட்டே சொல்லியிருக்கேன், நான் தான் கொடுத்தேன்னு, எங்கள் அப்பா என்னை அடித்து சாவடிக்கிறாரு அப்படின்னு திரும்ப மெசேஜ் பண்ணியிருக்கு சார்.
நாங்கள் வந்து போலீஸுக்கு வந்து அவங்கக்கிட்ட இப்போ அவங்களே வந்து இங்கே எடுத்துன்னு போனாங்க. போலீஸ்காரங்களே ஸ்டாண்டில் வந்தாங்களாம்.
எங்கள் ஸ்டான்லியில் வந்தாங்க.
வந்த பிறகு அவங்க என்ன உள்ளே எடுத்தாங்கன்னு யாரும் இல்லை, நானும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரம்மா எங்கள் பையனும் இல்லை. அவங்களே நேராக போய் என்ன வாக்குமூலம் கேட்டாங்கன்னா அது எங்களுக்கு அது யாருக்குமே தெரியாது. அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் என்ன பண்ணோம், எஸ்பி ஆஃபீஸில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க பார்த்து நடவடிக்கை எதுவுமே எங்களுக்கு வந்து யாருமே அதை பதில் சொல்லலை. அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் வந்து என்ன குழப்பத்தில் இருந்த பிறகு அப்புறம் நாங்கள் மீடியாவில் நாங்கள் பேட்டி நாங்கள் அறிக்கை கொடுத்தோம். போலீஸ் தரப்பில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாரி இல்லை ஐயா, அவங்க எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாரி தான் பண்ணுறாங்க.
யாருக்கு சாதகமாக இருக்காங்க?
பொண்ணு வீட்டுக்கு, ரம்யா வீட்டுக்கு.
இது வரைக்கும் எஃப்ஐஆர் காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி இப்போ 2 டேஸ் முன்னாடி போனேன், கேஸ் ஃபைல் பண்ணாங்க, சிஎஸ்ஆர் காப்பி வருதுன்னாங்க, வந்து வாங்கிக்கன்னாங்க. நான் போய் வாங்கலான்னு போனேன். இப்போ நீங்கள் போங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க சார். இன்றைக்கி கால் பண்ணி கேட்கும்போது அப்பா அனுப்புங்க, சைன் போட்டு சிஎஸ்ஆர் காப்பி அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், என் தம்பிக்கு நான் அந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது சார். அது இல்லாமல் இப்போ இந்த கேஸு அந்த ஏதாவது ஒரு தக்க தண்டனை நான் வாங்கி தரணும். அதுக்கு போகிற அளவுக்கு என்கிட்டயும் ஒன்றும் பேக்ரவுண்ட் இல்லை சார். அதனால் ஏதாவது பார்க்குற ஏதாவது ஜட்ஜு வக்கீல் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களாக முன் வந்து எங்களுக்கு ஆதரவு தந்தனா ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.